எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு வெங்காய பூக்களின் பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி, வெங்காய பூ எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். வெங்காயத்தை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. டெய்லி சமைக்கிற உணவுகளில் வெங்காயம் தவறாமல் இடம்பெற்றிருக்கும். வெங்காயத்துக்கு மருத்துவ குணமும் உண்டு. அதே போல் வெங்காய பூக்களும் பல வகையான நோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. வெங்காய பூக்கள் சீரணம், பித்தம் சம்பந்தமான நோய், தலைவலி, பூச்சிக்கடி, கண் எரிச்சல், பார்வை மங்கல் இது போன்று பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. ஸோ இப்போ ஒவ்வொன்றா ஒவ்வொரு நோய்க்கும் எப்படி வெங்காய பூக்களை பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சீரணம், பித்தம் சம்பந்தமான நோய்கள் குணமாக வெங்காய பூக்களை சமைத்து உண்ணலாம். வெங்காய பூக்களுடன் பருப்பு சேர்த்து கூட்டு மாதிரி வச்சு சாப்பிடலாம். வெங்காய பூக்களை சுத்தப்படுத்தி அதை குடிநீரில் போட்டு ஊற வச்சு அந்நீரை குடித்து வந்தாலும் சீரணம், பித்தம் சம்பந்தமான நோய்கள் குணமாகும். இதனால் உணவு எளிதில் சீரணமாவதோடு பித்தம் தொடர்பான நோய்கள் ஏற்படாமல் காக்கும். உடல் வெப்பத்தையும் சமான அளவில் வைத்திருக்கும். அதே போல் தலைவலி, பூச்சிக்கடிகளுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்காய பூக்களை நசுக்கி நுகர்ந்து பார்த்தாலே போதும், தலைவலி கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். அதே போல் விஷப்பூச்சிகள் கடித்து வலி தாங்க முடியாமல் துடிக்கும் நிலையில் இருக்கக்கூடியவங்க வெங்காயத்தையும் வெங்காய பூக்களையும் நசுக்கி கடிப்பட்ட இடத்துல தேய்ச்சி அதை ஒரு துணியில் கட்டி வந்தோம்னா வலி குறைவதோட விஷமும் இறங்கும். அதுக்கப்புறம் கண்ணெரிச்சல், பார்வை மங்கல் நோய்களுக்கு எப்படி வெங்காய பூ பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெங்காய பூக்களை கசக்கி சாறு எடுத்து கண்களில் 2-3 சொட்டுகள் விட்டால் போதும், கண் எரிச்சல் நீங்கி குளிர்ச்சி பெறும், கண் பார்வையும் தெளிவு பெறும். அதே போல் அஜீரண மிகுதியால் அவதியுறுவோர் வெங்காயத்தையும் வெங்காய பூக்களையும் தனித்தனியே நசுக்கி சாறு எடுத்து சம அளவில் கலந்து அதனுடன் தேன் சேர்த்து ஒரு தேக்கரண்டி வீதம் ஒவ்வொரு நாளும் காலை மாலை இருவேளையும் அருந்தி வர அஜீரணம், வயிற்று பொருமல் குணமாகும். அதே போல் மாதவிடாய் தொல்லை இருக்கக்கூடிய பெண்களுக்கு வெங்காய பூக்களை சுத்தம் செய்து 2 கைப்பிடி அளவு சேகரித்து நன்றாக காய வைத்து இடித்து தூளாக்கி ஒரு வேளைக்கு ஒரு சிட்டிகை வீதம் வெந்நீரில் கலந்து காலை மாலை இருவேளை அருந்தி வந்தால் போதும், மாதவிடாய் தொல்லைகள் நீங்கும், வயிற்று வலி போன்ற தொல்லை நீங்கும். அத்துடன் பெண்கள் கர்ப்பப்பை பலப்படும், உடலுறவில் ஆவலை தூண்டும். அதே போல் ஆசன எரிச்சல் வலி, ஆசன வாயு எரிச்சல் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னா, வெங்காயத்தையும் வெங்காய பூக்கள் ரெண்டையும் துண்டு துண்டாக நறுக்கி தயிரில் கலந்து சாப்பிட்டு வர எரிச்சல் வலி மட்டுப்படும்.
அதே போல் ஆண்தன்மை இழந்தவர்கள் மேற்கூறிய சூரணத்தில் காலை மாலை 2 வேளையும் ஒரு தேக்கரண்டி அளவு வாயிலிட்டு 200 ml பசும்பால், காய்ச்சிய பசும்பால் அருந்தி வந்தால் போதும். உடல் பலம் பெறுவதோடு வாதம் சம்பந்தமான வலி இருந்தாலும் குணமாகும். அதே போல் வயிற்று வலிக்கு வந்து இந்த வெங்காய பூக்களை சுத்தம் பார்த்து கைப்பிடி அளவு எடுத்து பொடியாக நறுக்கி இதுடன் 100 ml தண்ணீர் விட்டு காய்ச்சி பூக்கள் வெந்தவுடன் இறக்கி ஆறிய பின் தேவையான உப்பு சேர்த்து அப்பூக்களை தின்றால் போதும், உடனே வயிற்று வலி குணமாகும். இதுதான் வெங்காய பூக்களினுடைய பயன்கள். நன்றி.